இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மயனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்க வரணும், மன நிம்மதியை கொடுக்கணும். ஆத்தா ஈஸ்வரி, என் பிள்ளை துன்பமே வாழ்க்கைன்னு சொல்லுது. ஆத்தா ஈஸ்வரி வா. எந்த செய்வனே பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் தாய் வரணும். சத்தியவா கட்டுப்பட்டு இந்த மயனுக்கு வந்து வாக்கு கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி, என் பிள்ளை நெஞ்சில் வந்து பாரத்தை மட்டும்தான் வச்சிருக்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாறி தாய், ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வரணும். வாயிட்டு கூப்பிடுப்பா.
வா தாயி.
ஆத்தா ஈஸ்வரி வா. துன்பமே வாழ்க்கைன்னு உட்காந்துருக்க மயனுக்கு வரணும். ஆத்தா தாய் மாறி தாய், என் பிள்ளைக்கு எதுவாக இருந்தாலும் எடுத்தெறிய வரணும். ஆத்தா ஈஸ்வரி, மன நிம்மதியில மன நிறைவுல தாய் பிறந்ததுலேருந்து துன்பத்தை மட்டும்தே பார்த்துருக்கேன்னு சொல்லுது என் பிள்ளை.
தாயி.
ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியை கொடுக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு படியாக துன்பம் நீங்கன்னு சொல்லிச்சு. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாறி தாய், ஏழைக்கு இறங்கி வா. அந்த குடும்பத்தில் எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் விலகணும். என் பிள்ளைக்கு வந்து எடுத்தெறிய வரணும். வெள்ளை குதிரையில என் தாய் சூலாயுத சவுக்கு ஏந்தி வரணும்.
வா தாயி வா.
ஆத்தா ஈஸ்வரி, எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறி என் மயனுக்கு மன நிம்மதியை கொடுக்க வரணும். ஆத்தா ஈஸ்வரி தாயி வா.
தாயி வா வா.
என்னை பெத்த அம்மா வாதாயி ஏத்தா அந்த மயனை காக்க வைக்கிற வாடி தாய். ஆத்தா அள்ளும் பகலும் தெய்வமே கிடையாது வணங்குற மய ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
வா தாயி வா.
என் பிள்ளை தெய்வத்தைத்தே வணங்குது, வேற யாருக்கிட்டையும் நான் சொல்லி அழுதலைன்னு சொல்லுது. உண்மையா பையாப்பா?
உண்மைதான். வா தாயி வா.
கொஞ்ச நாளாவே உன்ட்ட ஒரு தெய்வம் பேசிக்கிட்டு இருக்கு. உண்மையா பையா?
வா தாயி வா.
என்னப்பா, கொஞ்ச நாளாவே ஒரு தெய்வம் உன்ட்ட பேசிக்கிட்டு இருக்குது. உண்மையா பையா?
உண்மைதான்.
நான் வந்து இப்ப நிராகரியா நிக்கிறேன்னு சொல்ற. உண்மையா பையா?
உண்மைதான்.
இன்னைக்கு வாழ்க்கையில வந்து நான் வந்து கிழக்க போறதா மேற்க போறதான்னு தெரியாம தன்னந்தனியா ஒரு காட்டுக்குள்ள என்னை விட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி திரியிறீன்னு சொல்ற. உண்மையா பையா?
உண்மைதான்.
மனசு நொந்து போய் நூலா போய் வாழ்வோமா சாவோமான்னு போராடிக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைக்கு. உண்மையா பையாப்பா?
உண்மைதான்.
யாருக்கிட்டையும் நான் சொல்லி அழுக முடியலைன்னு சொல்லிட்டேன். சரியா? உனக்கு வந்து எல்லாரையும் இழந்து இன்னைக்கு வந்து ஒரு ராசிக்கே வந்து யாருமே உன் கூட பிறந்தவ பெத்தவனு யாருமே இருக்கக்கூடாது. உன்னுடைய சாதகமே அப்படித்தே. நீ வந்து நடுக்காட்டுக்குள்ள வந்து தத்தளிச்சுக்கிட்டேன்னு தெரியணும். உன்னுடைய கிரகம் வந்து நீ வந்து எப்பவுமே வந்து சுற்றி உன்னைய சுற்றி யாருமே இருக்கக்கூடாதே உன்னுடைய கிரகமே. சரியாப்பா?
ம்.
இன்னைக்கு வாழ்க்கையில வந்து மன நிம்மதியில மன நிறைவில்லைன்னு சொல்லிட்டேன்னு தெரியல. சரியா? இது வந்து உன்னுடைய பரம்பரையில கும்பிட்டு வந்த தெய்வம் உன்கிட்ட வந்துகிட்டு இருக்கு. உண்மையா பையா?
தெரியல.
சரியா? உன் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம் உன்கிட்ட வருதுப்பா.
என்ன தெய்வம்?
என்னப்பா?
என்ன தெய்வம்?
உன் மேல வர்ற தெய்வம் உன் முன்னோர்கள் கும்பிட்டு வந்த தெய்வம்.
அதான் பேரு.
நானே சொல்றீங்களப்பா, தெரிஞ்சுக்க. உன் முன்னோர்கள் கும்பிட்டு வந்த தெய்வம் உன்கிட்ட ஒத்தாசையா வந்துகிட்டு இருக்கு. சரியா? சரியா? நீ ஒரு சிவன் பக்தனா இருந்த முன் ஜென்மத்துல, சரியா? இப்ப இல்ல. இப்ப நீ வந்து என்ன பண்றது, யாரை கும்பிடுறது, என்ன நமக்கு வருதுன்னு கூட தெரியாமத்தே உட்காந்துருக்க. சரியா? புத்தியில வந்து ஏதோ ஒண்ணு சொல்றது மட்டும்தான் உனக்கு கேட்கும். ஆனா நீ என்ன செயல்படுவேனே உனக்கே தெரியாது. உண்மையா பையா?
உண்மை.
மனசு விட்டு நீ யார்கிட்டையும் சொல்ல முடியாத அளவுக்கே இருக்க. தெய்வத்தை வந்து நமக்கு மனசு ஒத்தாசை இல்லை, தெய்வ ஒத்தாசை இருந்தா போதும்னு நினைக்கிற உண்மையா பையா?
உண்மைதான்.
இன்னைக்கு எங்க போனாலும் ஒருத்தவங்க மேல வந்து தெய்வம் வந்து திண்ணூறு கொடுத்தா இந்த மாதிரி நம்ம கொடுக்கணும்னு ஆசைப்படுவோம் உண்மையா பையா?
உண்மை உண்மை.
அதை மட்டும்தான் ஆசைப்படுவ. எல்லாரும் முன்னாடி நம்மளும் 4 பேத்துக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற உன் மனசு உண்மையா பையா?
உண்மை.
இன்னைக்கு நான் இழந்ததெல்லாம் இழந்துட்டேன், நான் திரும்ப எதையுமே கேட்கல, நான் செஞ்ச பாவம்னு சொல்லிட்டேன் உண்மையா பையா?
உண்மை.
இன்னைக்கு யார் ஒத்தாசை இல்லாமல் இருக்கிறமேன்னு வந்து நான் வந்து மனுஷன்ட்ட மட்டும் சொல்ல மாட்டேன், என் தெய்வத்திட்ட சொல்லி நான் அதுக்கு நம்ம நல்ல வழி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். உனக்கு எத்தனையோ பேர் உதவி ஒத்தாசை செய்யுன்னு சொன்னா யாருடைய உதவி ஒத்தாசை நீ எடுத்துக்க மாட்டேன்ட்ட உண்மையா பையா? சொல்லுப்பா.
உண்மை உண்மை.
நான் உண்டு என் வேலை உண்டு என் பொழப்புன்னு வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லியிருக்கேன் உண்மையா பையா?
உண்மைதாம்மா.
நான் தெய்வத்துக்கிட்ட வாழ்ந்து காட்டுவேன், ஆனால் என்கிட்ட வர்ற தெய்வம் வந்து என்கிட்ட நின்று பேசணும்னு சொல்லியிருக்கேன் உண்மையா பையா?
உண்மைதாம்மா.
இப்போ கொஞ்ச நாளா வந்துவே எனக்கு வந்து மன போராட்டத்தில் இருக்கேன்னு சொல்ற உண்மையா பையா?
உண்மைதான்.
எந்த வேலையிலையுமே எனக்கு நாட்டம் இல்லைங்கிற உண்மையா பையா?
உண்மைதான்.
தெய்வத்தை மட்டும்தான் நான் வழிபடணும்னு என் மனசு சொல்லுதுங்கிற உண்மையா பையா?
உண்மைதான்.
அந்த தெய்வத்தை வழிபட்டு நான் தெய்வத்தை திண்ணூறு எடுத்து 10 பேத்துக்கு நான் வாக்கு கொடுக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், என் காலில் வணங்கணும்னு சொல்லியிருக்க உண்மையா பையா?
உண்மைதான்.
அதை மட்டும்தான் நான் செய்யணும். நான் வர்ற தெய்வத்தை வாய்ப்புட்டு திறந்து நான் எனக்கு வந்து குறி சொல்லுமான்னு நான் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்ற உண்மையா பையா?
உண்மைதான்.
அந்த தெய்வம் என்கிட்ட வந்து குறி சொல்லணும், மற்றவங்களுடைய துன்பத்தையும் துயரத்தையும் நான் வந்து தீர்த்து வச்சோன்னு பேர் வாங்கி கொடுக்கணும்னு சொல்ற உண்மையா பையா?
உண்மைதான்.
எங்க போனாலும் காலை கையை கழுவி தெய்வத்துக்கு முன்னாடி தான் போய் நிற்ப உண்மையா பையா?
உண்மைதான்.
அந்த தெய்வம் வரும் சரியாப்பா? 90 நாளைக்கு அந்த தெய்வம் வந்து உனக்கிட்ட வந்து கட்டுக்குப்படுது சரியா?
சரிம்மா.
90 நாள் ஆகும் சரியாப்பா? அந்த தெய்வம் வந்து உன்கிட்ட நின்று பேசும் சரியா? நீ ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கிய உண்மையா பையா?
போயிட்டு.
அந்த தெய்வத்தை வணங்கு சரியா? அந்த தெய்வம் தான் வந்து உன்கிட்ட பேச வைக்க போகுது உன் தெய்வத்தை சரியாப்பா?
சரி.
நீ இப்ப இந்த தாயிட்ட என்ன வரம் கேட்ட அந்த வரத்தை கேளு.
வரணும்மா, சீக்கிரமா வரணும்.
அந்த தெய்வம் 90 நாளைக்கு நான் வர வைக்கிறீப்பா சரியா?
அதாம்மா.
என்னுடைய நிம்மதியா அதேன்னு சொல்லியிருக்க, என்னுடைய சந்தோஷமே அதேன்னு சொல்லியிருக்க சரியாப்பா?
எல்லாமே உண்மைதாம்மா.
அந்த தெய்வம் வந்து என்கிட்ட பேசுறதே நான் சந்தோஷம்னு சொல்லியிருக்கேன். இந்த ஜென்மத்தில் நான் செஞ்ச புண்ணியம்னா அந்த தெய்வம் என்கிட்ட பேசணும், நான் 10 பேத்துக்கு ஒரு இடத்துல உட்காந்து குறி சொல்லணும்னு சொல்லியிருக்கேன் உண்மையா பையா?
உண்மைதாம்மா. நான் என்ன சொல்றேன்?
அதேப்பா உன் முன்னோர்கள் கும்பிட்டு வந்த தெய்வம் அது சரியா? நீ முன் ஜென்மத்துல வந்து சிவன் பக்தன் சரியா? இன்னைக்கு வந்து அந்த உத்திராசம் கோட்டை உன் கழுத்துல போடணும்னு ஆசைப்படுற உண்மையா பையா?
உண்மைதாம்மா.
அந்த தெய்வத்தை நான் வர வைக்கிறேன் சரியாப்பா? 90 நாளைக்குள்ள இந்த தாயை வேண்டிக்க, இந்த தாய் உனக்கு வர வைக்கிறேன். பிடிப்பா 90.